அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் பகரா சூரா தொடர்ச்சியை ஓதுறேன், இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. விட்டதுலேருந்து தான் ஓதுறேன், கவனமாக கேளுங்க. மேலும் மேலும் உங்களிடமுள்ள தௌராத் என்னும் வேதத்தை உண்மைப்படுத்தும் நிலையில் நான் இறக்கி வைத்த இவ்வேதத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். இன்னும் இதை நிராகரிப்போரில் முதன்மையானோராக நீங்கள் ஆகிவிட வேண்டாம். என்னுடைய வசனங்களை சொற்ப விலைக்கு பகரமாக விற்றுவிடவும் வேண்டாம். இன்னும் என்னையே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையை பொய்யுடன் கலக்காதீர்கள். உண்மையை நீங்கள் நன்கறிந்து கொண்டே அதை மறைக்கவும் செய்யாதீர்கள். மேலும் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தையும் நீங்கள் கொடுங்கள். ருக்கு செய்து குனிபவர்களுடன் நீங்களும் ருக்கு செய்து குனியுங்கள். நீங்கள் வேதத்தை ஓதிக்கொண்டே உங்களை மறந்துவிட்டு மற்ற மனிதர்களை நன்மை செய்யுமாறு நீங்கள் ஏவுகின்றீர்களா? இதனை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் இறைவனிடத்தில் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அதுவோ உள்ளச்சம் கொண்டவர்களன்றி ஏனையோருக்கு மிக பகரமானதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ அருமையாக அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தைக்கு, ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு சொல்கிற மாதிரி நமக்கு எவ்வளோ ஒரு அருமையான ஒரு புத்திமதி இந்த குரானில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள். இப்படி ஒரு இறைவன் கிடைக்க அல்ஹம்துலில்லாஹ் நம்ம உண்மையிலேயே ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டவங்க அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையையும் அல்லாஹ்வுடைய இந்த ஒரு நினப்பையும் உண்மையிலேயே உண்மையிலேயே ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்க நினைக்கும் போது நம்ம மனசில் எந்த ஒரு பாரமுமே இருக்காமல் அமைதியாக நம்ம பாட்டுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்த லைஃப்பை அல்ஹம்துலில்லாஹ் அமைதியாக நம்ம வாழ்வோம். அல்லாஹ் சீக்கிரமே அல்லாஹ்வை பற்றி எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. உள்ளச்சம் கொண்ட வசனம் நாற்பத்தி ஆறு. உள்ளச்சம் கொண்ட அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்கள் இரட்சகனை நீங்கள் நிச்சயமாக தங்கள் உள்ளச்சம் கொண்ட அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்கள் இறைவனை நிச்சயமாக தாங்கள் சந்திக்க கூடியவர்கள் என்றும் தாங்கள் அவன்பாலே திருப்பி செல்லக்கூடியவர்கள் என்றும் உறுதியாக நம்புவார்கள். இஸ்ராயீலின் மக்களே, நான் உங்களுக்கு அளித்திருந்த என்னுடைய அருட்கொடையையும் அகிலத்தாரை விட உங்களை நிச்சயமாக நான் மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைவு கூறுங்கள். மேலும் நீங்கள் ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் எந்த ஓர் ஆத்மாவும் மற்ற ஆத்மாவுக்கு எவ்வித பயனளிக்காது. அதனிடமிருந்து பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனிடமிருந்து யாதொரு ஈட்டையும் எடுத்து கொள்ளப்படவும் மாட்டாது. அவர்கள் மற்றவர்களால் உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். இன்னைக்கு நம்ம இந்த குடும்பத்துக்காக தான் நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம், ஓடி ஓடி எல்லாம் செய்கிறோம். அந்த குடும்பத்தை நம்ம காப்பாற்றும் போது இம்மை இம்மையிலே நம்மளை நம்ம குடும்பத்தை நம்மளை பா பார்த்துக்கிட்டு காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல இருப்பாங்க, ஒய்ஃப் ஒரு இடத்துல இருப்பாங்க, குழந்தைங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. அனைவரையும் அனைவரையும் அனைவரும் அங்கே இங்கேயும் போகிறாங்க. ஆனால் எந்த நம்பிக்கையில் நம்ம விட்றோம்? நம்ம எங்கேயாவது போய் பார்க்க முடியுதா? யார்கிட்டையாவது பேச முடியுதா? ஒரு ஃபோனு ஃபோன் வந்து ஒரு ஃபோனு வந்து எல்லார் கையிலும் இருக்கிறது ஓகே. ஒரு சமயம் பேட்ரி அதில் இல்லாமல் சார்ஜ் இல்லாட்டி போனால் நம்ம எப்படி பரிதவிச்சிடுறோம். அந்த அந்த நிலைமையை நம்மளால் நினச்சி பார்க்க முடியுமா? ஆனால் நம்மளை படைச்சவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான், நம்மளை கண்காணிச்சிக்கிட்டே இருக்கான். நம்ம எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் என்ன நமக்கு நடந்தாலும் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கான். நம்மளுக்கு நமக்குன்னு மலக்கு ரெண்டு மலக்கு பாதுகாக்கப்பட்ட மலக்கு நம்மளுக்கு கூடயே வராங்க. ஆனால் நம்மளை கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஓடி ஓடி உழைச்சி இம்மையில் பொண்டாட்டி பிள்ளைங்களை ஒரு ஹஸ்பண்டை ஒய்ஃபை இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாத நிலமையில இருக்கும்போது மறுமையில் மறுமையில் நம்ம ஹஸ்பண்டும் சரி நம்ம குழந்தைங்களும் சரி அந்த தீர்ப்பு நாளில் நம்மளை பார்த்துட்டு ஓடுவாங்க, ஓடிடுவாங்க. நம்ம ஏன் அந்த மன நிலமை அந் அந்த மாதிரி இருக்கும், நம்ம நிலமை வந்து அப்படி இருக்கும். அந்த மனநிலைமையை யோசித்து பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். ஒரு இந்த உலகமே ஒரு எக்ஸாம் தான், அதுக்கு மார்க்கு மறுமையில் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாசமாக இருங்க, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்தான். அல்லாஹ் நம்மளை ஜோடி ஜோடியாக படைச்சிருக்கான், ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா அவங்க நம்மளோட நமக்கு என்ன தேவையோ, புருஷனாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்மளை சார்ந்து யாராக இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு துணையாக இருக்கணும்னு தான் அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கான். அதை பார்த்து அல்லாஹ் ரசிக்கவும் செய்வான், சந்தோஷமும் படுவான். ஏன்னா நம்ம ஒத்துமையாக இருந்தால் படைச்சவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவன் நம்ம சந்தோஷமாக இருக்க தான் அவன் நாடுவான். இந்த சந்தோஷம் இம்மையில் மட்டும்தான், ஆனால் மறுமையில் அந்த சந்தோஷம் இருக்காது. படைச்சவன் மட்டும்தான் படைச்சவன் மட்டும்தான் நமக்காக இது பண்ணுவான். அதுக்கும் ஒரு சாட்சி வேணும்னா, மறுமையிலையும் அல்லாஹ் நமக்குன்னு ஒரு சாட்சி கொடுக்கணும்னா இந்த குரான் இந்த குரானை நீங்கள் ஓதுங்க. இது உங்கள் பெத்த புள்ள மாதிரி, புருஷன் மாதிரி, அம்மா மாதிரி, அத்தா மாதிரி உங்களுக்கு சாட்சி சொல்லும். என்ன இந்த அடியான் ஓடுன ஓதுனாங்க, இம்மையில் இவங்க எடுத்து வச்சு ஓதுனாங்க, அல்லாஹ் இவங்க பாவத்தை மன்னிச்சிடுறா அல்லான்னு அல்லாஹ் கிட்ட பரிந்துரை செய்யும் இந்த குரான். அல்ஹம்துலில்லாஹ், அது எவ்வளோ பெரிய பாக்கியம், இவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு இம்மையிலே கிடைக்குதுங்கிறப்ப நம்ம ஏன் இதை மிஸ் பண்ணணும்? எவ்வளவோ வேலை பார்க்குறீங்க, எவ்வளவோ குழந்தைங்கிட்ட விளாட்றீங்க, சாப்பிட்றீங்க, நல்லா டிவி பார்க்குறீங்க, ஒரு பயான் பற்றி கேட்குறீங்க. ஆனால் நமக்குன்னு அல்லாண்டு ஒரே ஒரு பக்கம் ஒரு குரானை ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹ், அது மறுமையில் நமக்கு பரிந்துரை செய்யும். இன்ஷா நீங்களும் இந்த குரானை ஓதி மறுமையில் மறுமையிலையும் சரி கபூர் வாழ்க்கையிலையும் சரி, நமக்கு ஒரு கபூர் வாழ்க்கை இருக்குது. மரணத்தை நீங்கள் நம்புறீங்கன்னா கபூரையும் மறுமையையும் நீங்கள் நம்பி தான் ஆகணும். அல்லாஹ் நமக்கு சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி எவ்வளோ எவ்வளோ ஒரு அறிவான இதுவாக சொல்கிறான் பாருங்க. அந்த மாதிரி யாருமே சொல்ல முடியாது. படைச்சவன் நம்மளை எவ்வளோ பாதுகாக்கிறான் பாருங்க இந்த விஷயத்திலேயே. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதிரி ஒரு இறைவன் கிடைக்க நம்ம கொடுத்து தான் வச்சுருக்கணும். அந்த மாதிரி நம்மளை பார்த்துக்கிட்டு, நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு, நமக்கு என்ன தேவையோ செஞ்சுக்கிட்டு, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்ம இறைவனை நம்ம எந்த அளவு நம்ம நேசிக்கணும். நமக்காக கஷ்டப்பட்ட நபி அவங்களுக்கு எவ்வளோ துவா செய்யணும். இன்ஷா அல்லாஹ் யோசிங்க. நல்லா ஒரு ஒரு பக்கமாவது, ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது குரானை ஓத ட்ரை பண்ணுங்க. மறுமையில் கண்டிப்பாக குரான் நமக்கு பரிந்துரை செய்யும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் கொடுத்த வாக்கு, அல்லாஹ் வாக்கை மீறவே மாட்டான். அல்லாஹ் கொடுத்த வாக்கை என்றைக்கும் மீற மாட்டான். இம்மையிலே நம்மளை காப்பாற்றும் போது மறுமையிலையும் அல்லாஹ் நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவான் இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் எல்லாம் ஓத ட்ரை பண்ணுங்கள். அதுவும் புரிஞ்சுக்கிட்டு ஓத ட்ரை பண்ணுங்கள். அரபி ஓதுனாலே புரியாமல் ஓதுனாலும் அல்லாஹ் நன்மையை கொடுப்பான். திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் இன்னும் நன்மையை கொடுப்பான். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு ஓதுறாங்க. சரளமாக ஓதுறவங்களுக்கு சரளமாக சரளமாக ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் நான் மலக்கு நம்ம அவங்க பக்கத்துலேயே இருக்கிற பாக்கியத்தை கொடுப்பான். அல்லாஹ் பக்கத்துலேயே இருக்கிற பாக்கியத்தை கொடுப்பான். எப்படி இருந்தாலும் குரானை பற்றி ஓதுனாலும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டாலும் தமிழில் ஓதுனாலும் இங்கிலீஷு கன்னடம் எந்த மொழியில் ஓதுனாலும் அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அதனால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு படிக்க தெரியலன்னு கவலைப்படாதீங்க. படி நம்ம படிப்பை விட்டுட்டோமே, நம்ம ஓதுறதை விட்டுட்டோம் விட்டுட்டோமே, இதுக்கு மேலே நம்ம எப்படி கற்றுக்க போகிறோம் அப்படின்ற எந்த நிலமையும் வச்சுக்காதீங்க. இப்போ உலகம் வந்து எவ்வளவோ டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு. உங்களால் செல்ஃபோன் இல்லாட்டி போனால் ஒரு டிவியில் கேளுங்க, டிவி இல்லாட்டி போனால் ஒரு இதுலையாவது கேளுங்க, யாராச்சும் சொல்கிறதையாவது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அல்லாஹ் நமக்கு படிக்கிற ஞானத்தை கொடுக்காட்டி போனாலும் கேட்குற ஞானத்தை நமக்கு கொடுத்துருக்கான். அதனால் அவங்களுக்காக அவங்க படிக்க தெரியாதவங்க வருத்தப்பட தேவையில்லை. அல்லாஹ் நமக்கு எந்த வழியிலையும் நமக்கு நல்லது செய்வான். அதனால் நீங்கள் அல்லாஹ்வை நினச்சாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த தப்பை நம்ம இந்த நம்மளால் பண்ண முடியலையே அப்படின்னு நீங்கள் யோசித்து தவறவே தேவையில்லை. தைரியமாக இருங்க. அல்லாஹ் நமக்கு என்றைக்குமே நல்லது செய்வான். அல்லாஹ்வை தயவு செய்து மறந்துடாதீங்க. அல்லாஹ்வை மறந்தவங்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அதனால் அல்லாஹ்வை மறந்துடாதீங்க. ஐம்பது வேளை அந்த காலத்தில் தொழுவையாக இருந்தது, இப்போ அஞ்சு வேளை தான் தொழுவையாக இருக்குது. அதை தொழுகிறதுக்கே பாரமாக இருக்குன்னா அந்த அளவு சைத்தான் நம்மளை கெடுக்கிறதுனால தான் அந்த அஞ்சு வேளை தொழுவையை கூட நமக்கு பாரமாக இருக்குது. சைத்தான் பேச்சை இப்போ கேட்கலாம், ஆனால் மறுமையில் அவன் நரகத்துக்கு கொண்டு அழைச்சிட்டு போய் நம்மளை விட்டுருவான். தயவுசெய்து சைத்தான் நமக்கு பகிரங்க எதிரி. அதனால் அவன் பேச்சை கேட்காதீங்க. அல்லாஹ் பேச்சை கேட்டு நல்வழி பெறுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வீடியோவில் நான் தொடர்ச்சி செ தொடர்ச்சி போடுறேன். இந்த மாதிரி இடையிலையும் நான் பேசுகிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் டேரெக்டாக வந்து ஐம்பது சப்ஸ்கிரைப் இருந்தால் தான் நான் லைவில் வந்து குரானை ஓதி காட்ட முடியும். நேரடியாக நான் உங்களுக்கு ஓதி காட்டினேன்னா கொஞ்சம் நல்லா உங்களுக்கு புரியும். இன்ஷா அல்லாஹ் இது இடையில இடையில நான் வந்து போடுறதுனால உங்களுக்கு புரியாதுன்னு புரியவும் அதை தொடர்ச்சியாக பார்க்குற இது கூட உங்களுக்கு இருக்காது. ஆனால் லைவில் வந்தாக்கா கண்டிப்பாக கொஞ்சமாவது கேட்பீங்க.
ஃபோனை அந்தானை வச்சுட்டாவது நீங்கள் காது கொடுத்து கேட்பீங்க. ஏன் நான் இந்த வீடியோ போடுறதுனால ஒரு ரெண்டு மூணு பேராவது என்னோடய வீடியோவை முழுமையாக கேட்டு அல்லாவை புரிஞ்சுக்கிட்ட பாக்கியம் கிடச்சி அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். இது நான் நன்மையை நாடி தான் செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எனக்கு நன்மையை அல்லாஹ் கொடுப்பானாக. கேட்குற உங்களுக்கும் நன்மையை கொடுத்து அல்லாஹ் வளமும் நலமும் கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.